வணக்கம் நண்பர்களே, welcome to Excel Police Academy Harur. S I இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கு ஃப்ரீ ஃபுல் டெஸ்ட் ஒன்று வச்சுருந்தோம். அந்த டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட கேள்விகள் பற்றின ஆன்சரை தான் நம்ம இந்த வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். முன்னாடி வீடியோவில் முதல் பதினோரு கேள்விக்கான ஆன்சரை பார்த்துருந்தோம். இப்போது அடுத்த பதினோரு கேள்விக்கான ஆன்சரை பார்க்கலாம். பதிமூணாவது கேள்வி, கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்த டெல்லி சுல்தான் யார் அப்படின்றது தான் கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. ஸோ இந்த டெஸ்ட்டில் வச்சிருக்க ஒவ்வொரு கேள்வியுமே நம்ம எஸ்ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் கேட்கக்கூடிய டாப்பிக்கில் இருந்து என்னெல்லாம் கேட்குறாங்களோ அந்த டாப்பிக்லேருந்து தான் கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ இதுவும் அந்த மாதிரி தான். ஸோ டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எல்லாமே சீர்திருத்தங்கள் பற்றிய கேள்விகள் தான் கேட்குறாங்க. இப்போ கடந்த பல தேர்வுகளாகவே பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்களை போர்கள், அவங்களோட பெயர்கள் அந்த மாதிரிலாம் கேட்கறதில்ல. அவங்க செஞ்ச சீர்திருத்த முறைகள் பற்றி தான் கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த கேள்வியும் எடுத்திருக்கோம். கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்த டெல்லி சுல்தான் யார் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி. அடுத்த கேள்வி, உலக உயிரியல் பூங்காக்கள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் எது அப்படின்னா ஜூலை ஆறு. ஒவ்வொரு எக்ஸாம்லுமே சுற்றுச்சூழலில் இருந்து பத்து டு பதினோரு கேள்விகள் கேட்குறாங்க. அதன்படி தான் இந்த கேள்வியும் எடுத்திருக்கோம். உயிரியல் பூங்காக்கள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் என்ன அப்படின்னா ஜூலை ஆறு. அடுத்த கேள்வி, ஜப்பானின் ரூபாய் பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா என். ஸோ டாலர் அப்படின்னா அமெரிக்கா, ரூபாய் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை இங்கே எல்லாமே ரூபாய்ன்னு தான் அழைக்கிறாங்க. கீழே ரிங்கிட் அப்படின்னா மலேசியா ரிங்கிட். இதெல்லாம் ஒவ்வொரு நாட்டில் இருக்க நாணயங்கள் பற்றிய பற்றிய பெயர்கள். ஸோ இந்த மாதிரி கேள்வியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. ஜப்பானோட ரூபாய் பெயர் என். நம்ம அகாடமியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐ தேர்வுக்கு புதிதாக ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் சேரணும் அப்படின்னா nine triple four eight zero four three seven six இந்த எண்ணுக்கு உங்களோட டீட்டெயிலை அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும், ஆட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு கொஸ்டின் எல்லாமே பிடிஎஃபாக அனுப்புவோம். கூகுள் மீட்டில் கிளாஸஸ்லாம் இருக்கும். இந்த டெஸ்ட்டில் சேர்ற முதல் நூறு மாணவர்களுக்கு மட்டும்தான் கட்டண சலுகை உண்டு. ஐநூறு ரூபாய் கட்டணம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் சேர்ற மாணவர்கள் எல்லாருக்குமே நம்ம எப்படிலாம் படிக்கணும், என்ன மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் அதை எப்படி அப்ரோச் பண்ணி பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லித்தரோம். ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒன்லைனர் மெட்டீரியலும் ஃப்ரீயாக பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்றோம். கொடுத்து தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் நீங்கள் சேரணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. குரூப் லிங்க் வரும், ஆட் ஆகிக்கோங்க. அடுத்த கேள்வியை பார்க்கலாம். பொறுத்துக, தவறான இணையை காண்க. இந்த கேள்வியில் எது தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்றத கேட்குறாங்க. கோல்ட்ஸ்டீன் அப்படின்னா ஆனோடு கதிர்கள், அதுதான் அதை அவர் கண்டுபிடிச்சாரு. ஜே ஜே தாம்சன் அப்படின்னா கேத்தோடு கதிர்கள். ரூதர்போர்ட் அப்படின்னா எலக்ட்ரான்கள் கிடையாது, எலக்ட்ரான்கள் கண்டுபிடிச்சது ஜே ஜே தாம்சன்.
ஜேம்ஸ் சாட்விக் அப்படின்னா நியூட்ரான். ஸோ உங்களுக்கு இந்த கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேள்விகள் கண்டிப்பாக உண்டு. போன முறை பொறுத்துகளே இந்த மாதிரி கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி தான் இந்த கேள்வி எடுத்திருக்கோம். ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கோ. அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, உண்மையான தங்கத்தின் வடிவம் மற்றும் நிறத்தை போன்று இருப்பதால் சல்பைட் பைரைட் முட்டாள்களின் தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ சல்பைட் பைரைட் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கறதுக்கு தங்கமாயே இருக்கிறதால அதை முட்டாள்களின் தங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. தங்கம் உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு அமெரிக்கா ஆகும்னு கொடுத்துருக்கு செகண்ட் கூற்று. பட்டு தங்கம் உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு சீனா. இந்த கூற்று தவறு. கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. நம்ம அகாடமியோட டெஸ்ட் பேட்சில் சேரணும் அப்படின்னா nine triple four eight zero four three seven six இந்த எண்ணுக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. குரூப் லிங்க் வரும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. உங்களுக்கான கட்டணம் முதல் நூறு மாணவர்களுக்கு மட்டும் ஐநூறு ரூபாய் தான். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த கேள்வி, ஆர்பிஐயின் முதல் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஓஸ்போன் ஸ்மித். அவர் தான் ஆள் ஆர்பிஐயோட முதல் ஆளுநர். அடுத்த கேள்வி, கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற இடம் எது அப்படின்னா சென்னை தான் ஆன்சர். ஸோ இந்த கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக நம்ம நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்லேருந்து தான் நீங்கள் நிறைய கேள்வி மிஸ் பண்ணுவீங்க. ஸோ போன முறை செஸ் ஒலிம்பியாட்டை பற்றின கேள்விகள் இருந்தது. இந்த முறை கண்டிப்பாக இந்த மாதிரி விளையாட்டு சம்மந்தமான கரண்ட் அஃபேர் இருக்கும். அதனால் இது எல்லாமே தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, வாக்குரிமை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து தோன்றியது அப்படின்றது கேள்வி. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மொழியிலிருந்து தான் வாக்குரிமை என்ற சொல் தோன்றியது. அடுத்த கேள்வி, சமீபத்தில் கூகுள் நிறுவனம் வெளியிட்டுள்ள ஏஐ தொழில்நுட்பம் எது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா ஜெமினி ஏஐ தான். ஸோ கரண்ட் அஃபேரில் டெக்னாலஜி சம்மந்தமான கொஸ்டின் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் இந்த மாதிரி கேள்விகளும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டிஎன்யூஎஸ்ஆர்பி தேர்வுலையுமே ஒரு கரண்ட் அஃபேரில் டெக்னாலஜி சம்மந்தமான கேள்வி கேட்குறாங்க. அதனால் இந்த மாதிரி கேள்விகள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, தவறாக பொருந்தியுள்ளதை காண்க. இந்த கீழே கொடுத்துருக்க கம்பெனியோட தலைமையகம் எங்கே அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஹீரோ மோட்டார் கார்ப் அதோட தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது. பஜாஜ் அதோட தலைமையகம் பூனாவில் இருக்குது. பாரத் ஸ்டேட் வங்கி இதோட தலைநகர் மும்பையில் இருக்குது. டிவிஎஸ் இதோட தலைநகர் கொல்கத்தாவில் கிடையாது. ஸோ டிவிஎஸ் கம்பெனியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னையில் இருக்குது, கொல்கத்தா கிடையாது. ஸோ அதுதான் தவறாக பொருந்தியுள்ளது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேரில் உங்களுக்கு போன முறை இந்த மாதிரி கம்பெனியோட தலைவர்கள் பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த முறை இந்த மாதிரி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் சேரணும் அப்படின்னா nine triple four eight zero four three seven six இந்த எண்ணுக்கு உங்களை டீட்டெயில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. வர ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் புது டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அகாடமியில் ஆல்ரெடி நாலு மாதமாக டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நிறைய டெஸ்ட் நடத்திருக்கோம். எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஸோ இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட எழுபது டு எண்பது பர்சன்ட் கேள்விகளை நீங்கள் கம்ப்ளீட்டாக படிக்கலாம். அதனால் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வில் கேட்கக்கூடிய கேள்விகள் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். ஸோ thank you. நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்போம். Thank you.